بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய சகோதர சகோதரிகளே, ரமதானிய சிந்தனை என்னும் தொடரிலே இன்று நாம் ஜக்காத்துல் ஃபித்ரை பற்றி, ஃபித்ராவை பற்றி, நோன்பு பெருநாளின் தர்மத்தை பற்றி அறிய இருக்கின்றோம். இந்த நோன்பு பெருநாளின் தர்மத்தின் அதன் பின்னால் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை பற்றியும், யார் கொடுக்க வேண்டும், எவ்வளவு கொடுக்க வேண்டும், யாருக்கு கொடுக்க வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்தை நாம் அறிய இருக்கின்றோம். அப்துல்லா பின் உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாக அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபரத ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத் அல் ஃபித்ரி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபித்ராவை, நோன்பு பெருநாளின் தர்மத்தை கடமையாக்கினார்கள். ஒரு பேரித்த பழத்தின் சா அளவு பேரித்த பழம் அல்லது தீட்டாத கோதுமை சா அளவு உள்ள இந்த எண்ணிக்கையை, இந்த அளவிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நோன்பு பெருநாள் தர்மத்தை கடமையாக்கினார்கள். யார் மீது? அலல் அப்தி வல் ஹுர்ரி வல் தக்கரி வல் உன்சா வல் சகீரி வல் கபீரி மினல் முஸ்லிமீன். முஸ்லிம்களிலே இருக்கக்கூடிய பெரியவர்கள், சிறியவர்கள், ஆண் பெண், அடிமையானவர், சுதந்திரமானவர் என அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நோன்பு பெருநாளின் தர்மத்தை கடமையாக்கினார்கள். இன்னும் ரசூலுல்லாஹ் கட்டளையிட்டார்கள், வ அமர பிஹா அன் துஅத்தா கப்ல குரூஜின் நாசி இலஸ் ஸலா, மக்கள் தொழுகைக்காக வெளியே செல்வதற்கு முன்னால் வழங்கப்பட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டார்கள். இந்த செய்தி புகாரி மற்றும் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஹதீஸ் நமக்கு என்ன சொல்கின்றது என்றால், ஃபித்ரா என்பது, சதக்கத்துல் ஃபித்ரா அதை வழங்குவது என்பது முஸ்லிம்களின் மீது கடமையாக இருக்கின்றது. ஃபித்ரா வழங்குவது என்பது கடமையாக இருக்கின்றது. ஏனென்றால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடமையாக்கினார்கள் என்ற இந்த ஹதீஸினுடைய இந்த பகுதியிலிருந்து இதை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்படி முஸ்லிம்களின் மீது ஆண் பெண் சிறுவர் பெரியவர் என்ற அனைத்து முஸ்லிம்களின் மீதும் இந்த ஜக்காத்துல் ஃபித்ர், இந்த ஃபித்ரா என்பது கடமையாக இருக்கின்றது. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய நுணுக்கத்தை பற்றி நாம் அறியும் பொழுது இன்னொரு ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், தொஹரத்தன் லிஸ்ஸாயிம் வ துஅமத்தன் லில் மசாக்கீன். நோன்பாளிக்கு இந்த பெருநாள் தர்மம் ஃபித்ரா என்பது பரிசுத்தமானதாகவும், இன்னும் ஏழை எளியோருக்கு அது உணவாகவும் அமைந்து விடுகின்றது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். ஆம், நோன்பிலே ஒரு நோன்பாளி இழைத்த சின்ன சின்ன குற்றங்களுக்கு, தவறுகளுக்கு அது பரிகாரமாக இருக்கின்றது. ஃபித்ரா அல்லாஹ் இதை கொண்டு நோன்பாளியினுடைய நோன்பிலே நிகழ்ந்த தவறுகளை அல்லாஹ் பிழை பொறுத்து கொள்கின்றான். அது அவனுக்கு பரிசுத்தத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் ஏழை எளியோருக்கு அது உணவாக இருக்கின்றது. ஏனென்றால் பெருநாள் தினத்திலே வெறும் பணம் வசதி உடையவர்கள் மட்டும்தான், அவர்கள் மட்டும்தான் நல்ல உணவை சாப்பிட வேண்டும் என்று மார்க்கம் சொல்லவில்லை. எல்லோரும் சமம். அல்லாஹ்வுடைய மார்க்கத்திலே ஏழை எளியோர் பணக்காரர் என அனைவரும் சமமானவர்கள். ஆக எல்லோரும் சமமாக உண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த விஷயத்தை நமக்காக ஆக்கியிருக்கின்றான். ஆகவே தான் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்லி இருக்கிறார்கள்? துஅமத்தன் லில் மசாக்கின், ஏழை எளியோருக்கு அது உணவாக இருக்கின்றது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த ஃபித்ரா என்பது இது அல்லாஹ்வுக்கு ஒரு மூமின் செலுத்தக்கூடிய நன்றியாக இருக்கின்றது. ஃபித்ராவை கொண்டு ஒரு மூமின் அல்லாஹ் எனக்கு இந்த ரமதானிலே நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை வழங்கினான், இன்னும் அதிலே நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தையும் இபாதத்துகள் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். ஆகவே என்னுடைய ரப்புக்கு நான் நன்றி செலுத்துகின்றேன், அவன் விதித்த இந்த கடமையை நான் நிறைவேற்றி அவனுக்கு நன்றி செலுத்துகின்றேன் என்று ஒரு அடியான் நினைக்கக்கூடியதாக இந்த ஃபித்ரா இருக்கின்றது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்று நாம் பார்க்கும் பொழுது, முதலே எதை கொடுக்க வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, அந்த காலத்திலே இருந்த பிரதான உணவாக பேரித்த பழம் இருந்தது, திட்டாத கோதுமை இருந்தது. ஆக நம்முடைய காலத்திலே இருக்கக்கூடிய பிரதான உணவு, நாம் அரிசியை பிரதான உணவாக நாம் சாப்பிடுகின்றோம். சில பேர் கோதுமையை பிரதான உணவாக சாப்பிடுவார்கள். ஆக நாம் எந்த உணவை பிரதானமாக சாப்பிடுகின்றோமோ அந்த உணவை நாம் கொடுக்க வேண்டும். இன்னும் எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்ற விஷயத்திலே பார்க்கும் பொழுது, சா என்று சொல்லக்கூடிய அந்த அளவீடு என்பது உலமாக்கள் இதிலே கருத்து வேறுபாடு கொண்டு இருக்கிறார்கள். சிலர் 2 கிலோ, 2.25 கிலோ என்று சிலர் அந்த கருத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சிலர் 3 கிலோ என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆக நாம் பேணுதலான கருத்தை எடுத்து 3 கிலோ என்ற கருத்தின் அடிப்படையிலே நாம் வந்து ஒரு ஃபித்ராவை நாம் வழங்குவது என்பது அது போதுமானதாக இருக்கின்றது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இதை எங்கே நாம் தர வேண்டும் என்றால், எந்த இடத்திலே நாம் நோன்பு வைக்கின்றோமோ அந்த இடத்தில் உள்ளவர்களுக்கு, அந்த இடத்தில் உள்ள ஏழை எளியோர்களை பார்த்து நாம் தேடி அவர்களுக்கு நாம் வழங்க வேண்டும். எப்பொழுது வழங்க வேண்டும் என்றால், பெருநாள் தொழுகைக்கு முன்னதாக நாம் வழங்க வேண்டும். ஈதுடைய தொழுகைக்கு முன்னதாக நாம் வழங்கிவிட வேண்டும். ஒரு நாள் முன்னாலும் வழங்கலாம், 2 நாள் முன்னாலும் வழங்கலாம். இதற்கும் அனுமதி இருக்கின்றது. சஹாபாக்களிடமிருந்து இதற்கு நமக்கு ஆதாரம் கிடைக்கின்றது. ஆக இதையும் நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சிறந்த நேரம் என்று நாம் பார்க்கும் பொழுது பெருநாள் தொழுகைக்கு முதலில் பெருநாள் தொழுகைக்கு முதலிலே நாம் அதை வழங்குவது, இன்னும் எவ்வளவு நாள் முன்னால் வரைக்கும் வழங்கலாம் என்பதை நாம் பார்க்கும் பொழுது பெருநாள் தொழுகைக்கு ஓரிரு நாட்களுக்கு முன்னால் நாம் அதை வழங்கலாம் என்பதையும் நாம் அறிந்து கொள்கின்றோம். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி நாம் இதை ஏழை எளியோருக்கு கொடுக்க வேண்டும். ஏழை எளியோர் நாம் அதை பார்க்க வேண்டும். நம்முடைய பகுதியிலே ஏழை எளியோரை நாம் தேடி பார்க்க வேண்டும். வெறும் பள்ளிவாசலே அமர்ந்திருக்கவர்கள் மட்டும் ஏழை எளியோர் கிடையாது. மாறாக சில பேர் தேவைகள் இருந்தும் அவர்கள் தங்களுடைய தேவைகளை வெளிப்படுத்தாமல் இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை தேடி நாம் வழங்க வேண்டும் என்பதை கவனத்திலே கொண்டு நம்மிடையே இருக்கக்கூடிய நாம் அந்த உணவை அரிசியை வழங்கும் பொழுது சிறந்த தரமான அரிசியை நாம் வழங்க வேண்டும். எந்த உணவை நாம் சாப்பிடுகின்றோமோ அந்த உணவை இன்னும் அதற்கு மேல் இருக்கக்கூடிய ரகத்தை வழங்குவது நமக்கு சிறந்ததாக இருக்கின்றது. உதாரணமாக ஒரு மனிதர் 50 ரூபாய்க்கு அரிசியை வாங்கி சாப்பிடக்கூடிய பழக்கம் உள்ள மனிதர், அவர் என்ன செய்ய வேண்டும்? அவர் எந்த அரிசியை சாப்பிடுகின்றாரோ அந்த அரிசியிலிருந்து 3 கிலோவை தர வேண்டும். அல்லது அதற்கு மேல் உயர்ந்த விலையுள்ள அரிசியை வாங்கி கொடுத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் மிகவும் வரவேற்கத்தக்கது. ஆனால் அல்லாஹ்வுடைய பாதையில் செலவு செய்யக்கூடிய விஷயத்திலே கருமித்தனம் பட்டு 50 ரூபாய் மதிப்புள்ள அரிசியை சாப்பிடக்கூடிய ஒருவர் 25 ரூபாய் அரிசியை வாங்கி கொடுப்பது அது சிறந்ததாக இல்லை. ஏனென்றால் அல்லாஹ் சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, நம்பிக்கை கொண்டவர்களே, அன்ஃபிகு மின் தய்யிபாத்தி மா கஸப்தும், நீங்கள் சம்பாதிக்கக்கூடியவற்றிலிருந்து செலவு செய்யும் பொழுது தூய்மையானவற்றையே நல்லதையே நீங்கள் செலவு செய்யுங்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி இருக்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய பாதையிலே நாம் வழங்கும் பொழுது சிறந்த பொருளையே நாம் வழங்க வேண்டும், தர்மம் செய்ய வேண்டும். தர்மம் செய்வது என்பது அது நம்முடைய பொருளை ஒருபோதும் அது குறைக்கவே குறைக்காது. மாறாக அல்லாஹ்விடத்தில் அதனுடைய பிரதிபலன் மிகவும் அதிகமாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம் அறிந்து கொண்டு இந்த ஃபித்ராவை நாம் வழங்குவோம். அந்த ஃபித்ராவிலே இஸ்லாம் சொல்லக்கூடிய சமத்துவம் நிறைந்திருக்கின்றது என்பதை நாம் இதிலிருந்து படிப்பினையாக பெறுவோம். அல்லாஹ் போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.